ஆண்டவரே எதோட சமைக்க எதோட சாப்பிட சொல்றாரு? குடும்பத்தோடன்றாரு. ஆனா எல்லாரும் ஆடு வெட்டி குடும்பத்தோட சாப்பிடும்போது தனியா இருக்கிறது யாரு? ஹலோ, இந்த மோசேக்கு அப்பவாவது யார ஞாபகம் வந்திருக்கணும்? ஐயோ, நமக்கு நம்ம கல்யாணம் ஆனவங்க, நமக்கு கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆச்சுன்றதே மறந்துட்டாரு பாருங்களேன். கல்யாணம் ஆச்சு, நமக்கு சிப்போராள்ன்ற ஒரு மனைவி இருக்கிறா, நமக்கு 2 பிள்ளைங்க இருக்குதுன்னு தெரிஞ்சு, எப்பா சீக்கிரமா கிளம்பி வாங்க, இல்லைன்னா மாமனை ஒருத்தரை அனுப்பி எங்க மாமனாரையும் அவங்களை கூட்டிட்டு வந்துருங்கப்பா, நாங்க இந்த ஊர்ல திரும்பி என்ன பண்ண போறோம், ஆண்டவர் வந்து நமக்கு கொடுக்கிற கானான் தேசத்துக்கு கிளம்ப போறோம்னு சொல்லி கிளம்பும் போதாவது தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியையும் மோசே என்ன பண்ணிருக்கணும்னா, நீங்க 18ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் மோசேக்கும் தமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கும் செய்த யாவையும் கர்த்தர் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதையும் மீதியானில் ஆசாரியனாயிருந்த மோசேயின் மாமனாராகிய எத்ரோ கேள்விப்பட்ட போது, நீங்க யாத்திராகமம் 18:1-2 ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, மோசேயின் மாமனாகிய எத்ரோ மோசேயினாலே திருப்பி அனுப்பிவிடப்பட்டிருந்த அவள் மனைவியாகிய சிப்போராளையும். ஹலோ, கவனிங்களேன், என்ன பாருங்களேன், எல்லாரும் பாருங்களேன். இன்னைக்கு கொடுக்கிற செய்தி என்ன அப்படின்னா, ஒரு இடைவெளி எவ்வளவு பெரிய ஆசீர்வாத குறைவை கொண்டு வருது பாருங்களேன். ஒரு இடைவெளி ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த இடத்துல தான் இப்பொழுது எகிப்திலிருந்து புறப்பட்டு போகிறத கூட தன்னுடைய மனைவிக்கு எதுவுமே சொல்லல, இங்க நடந்த அற்புத அடையாளங்களை கூட சொல்லல, சிப்போராளிடத்திலையும் தன்னுடைய பிள்ளைகளிடத்திலையும் எந்த கான்டாக்டுமே இல்லை. யாருக்கு? மோசேக்கு எந்த கான்டாக்டுமே இல்லை. ஆனா இந்த சிப்போராளுடைய தகப்பன் எத்திரோ இருக்கிறாரு பாருங்களேன், the beautiful wonderful அப்படின்னு என்ன வேணாலும் சொல்லலாம், பெஸ்ட் மாமனார். மோசேக்கு கிடைச்ச மாமனார் யாரு? ஹலோ, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க ஒரு பெஸ்ட் மாமியாரா, நீங்க ஒரு பெஸ்ட் மாமனாரா வரணும். ஆமா, ஈஸ்டா வரக்கூடாது, லாஸ்டா வரக்கூடாது. இந்த மாமனாருக்கு அங்க ஊர்ல என்ன கேள்விப்படுறாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் 10 வாதையை கட்டளையிட்டு அவர்களை பொன்னோடும் பொருளோடும் புறப்பட பண்ணார்னு கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய மகளை கூப்பிட்டு சொல்றாரு, போலாமாப்பா, போலாமாப்பா, வழியில இருப்பார் அவரு, பரவாயில்ல அவர் பிஸியா இருப்பாரு, நீ ஒன்றும் கண்டுக்காத, நல்லா வச்சுக்குவாரு, நான் உன்னை கொண்டு போய் விடட்டுமா? இன்னைக்கு இருக்கிற அப்பாவா இருந்தா என்ன பண்ண தெரியுமா? திருப்பி அனுப்பி விட மட்டும் தெரிஞ்சிருச்சு, பொண்டாட்டி புள்ள வேணும்னா என்னையா பொண்டாட்டி புள்ள மேல பாசம் இருந்தா அன்பு இருந்தா வந்து கூட்டிட்டு போ. நீ வந்து கூட்டிட்டு போகாம நான் உன்னை கொண்டு விடுமா? நீ எப்படி கூட்டிட்டு வந்து விட்டியோ, என் புள்ள எல்லாம் தனியா வரமாட்டாப்பா, என் பிள்ளையெல்லாம் கார் வச்செல்லாம் அனுப்ப மாட்டான்ப்பா, என் பிள்ளையெல்லாம் நான் கொண்டு போயெல்லாம் விட மாட்டேன்யா. நீ வந்து உனக்கு மனைவி வேணும், உனக்கு பிள்ளைங்க வேணும்னா என்ன பண்ணிட்டு போ, கூட்டிட்டு போ. ஆனா இந்த மாமனார் அப்படி இல்லை. அதுக்காக இப்படி கணவனார் வந்து தன்னுடைய மனைவியை மறந்து பிள்ளைகளை மறந்து கூட்டிட்டு போவானான்னு சொல்லலை. அவங்க கூட்டிட்டு போக வேண்டியது கடமை. ஆனா இவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் வேற மாதிரி. சரி, மோசே நீதிமான், நல்லவன், அவன் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறான்னு சொல்லி அவருடைய 2 குமாரரையும் கூட்டி கொண்டு பிரயாணப்பட்டான். நான் அந்நிய தேசத்திலே பரதேசியானேன் என்று மோசே சொல்லி ஒரு மகனுக்கு கெர்சோம் என்று பெயரிட்டிருந்தான். என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனுடைய பட்டயத்திற்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டான். 2 பிள்ளைகளையும் இப்ப கூட்டிட்டு போய் தன்னுடைய மோசையினிடத்துல விட்டு, இதான்ப்பா. ஆனாலும் நீங்க அடுத்து வாசிங்களேன், மோசேயின் மாமனாகிய எத்ரோ மோசேயின் குமாரரோடும் அவனுடைய மனைவியோடும் கூட அவன் பாளையம் இறங்கி இருந்த தேவனுடைய பர்வதத்தில் வனாந்தரத்திற்கு வந்து, எத்ரோ என்னும் உம்முடைய மாமனாகிய நானும் உம்முடைய மனைவியும் அவனோடு கூட அவனுடைய 2 குமாரரும் உம்மிடத்தில் வந்திருக்கிறோம் என்று மோசேக்கு சொல்லி அனுப்பினான். அப்பொழுது மோசே தன் மாமனுக்கு எதிர்கொண்டு போய் அவனை வணங்கி முத்தம் செய்தான். ஒருவரை ஒருவர் சுகச் செய்தியை விசாரித்துக் கொண்டு கூடாரத்துக்குள்ளே பிரவேசித்தார்கள். இது பயங்கர காமெடியா இருக்கும், வாசிங்களேன் தொடர்ந்து. எனக்கு இதை வாசிக்கும் போதெல்லாம் மோசே என்னடா இவ்வளவு ஊழியக்காரனா இருக்கலாம், ஆனா இப்படி ஒரு ஊழியக்காரனா பாருங்களேன். அடுத்த வசனம், பின்பு மோசே கர்த்தர் இஸ்ரவேலின் நிமித்தம் பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் செய்த எல்லாவற்றையும் வழியிலே தங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தங்களையும் கர்த்தர் தங்களை விடுவித்து ரட்சித்ததையும் தான் யாருக்கு அந்த இடத்தை அண்டர்லைன் பண்ணிக்கங்க. இவன் நல்லா கவனிச்சுக்கங்க. இப்போ மோசையினாலே திருப்பி அனுப்பிவிடப்பட்ட சிப்போராளும் மூத்த மகன் கெர்சோமும் ரெண்டாவது மகன் எலியேசரும் 3 பேரா மாமனார் கூட்டிட்டு வராரு. நல்லா கவனிச்சுங்க, அந்த சீனை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போன மனைவி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போன பசங்க, கிட்டத்தட்ட அதுவே ஆகி போச்சு ஒரு 10-15 வருஷங்கள். இப்போ 5-6 வருஷத்துல 7-8 வருஷத்துல பசங்க வளர்ந்துருப்பானுங்களா இல்லையா? கேட்கல, வளர்ந்துருப்பாங்களா இல்லையா? 3 பேரும் வரும்போது 5 வருஷத்துக்கு பின்னாடி பார்க்கிற மனைவி, 5 வருஷத்துக்கு பின்னாடி பார்க்கிற பிள்ளைய நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க ஹலோ, பார்த்த உடனே ஏய் இன்னும் இவ்வளவு வளர்ந்துட்டியா, இவ்வளவு வளர்ந்துட்டியா, எப்படி இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க, கட்டி பிடிச்சி மனைவியை கட்டி பிடிச்சி பிள்ளைகளை கட்டி பிடிச்சி உள்ள வாங்க மாமா, வாங்க மாமா அப்படின்னு போக வேண்டிய இந்த மோசே அப்படியே தலைகீழ. இவருக்கு சிப்போராலையும் கண்ணுக்கு தெரியல, கெர்சோமையும் கண்ணுக்கு தெரியல, எலியேசரையும் கண்ணுக்கு தெரியல. இவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் யாரு? மாமா. மாமாவை போய் கட்டி பிடிச்சி வணங்கி முத்தம் செய்து, எப்பா மனைவி பக்கத்துல நிக்காப்பா, அது குத்துக்கல்லாட்டம் அங்க நிக்குதுப்பா, ரெண்டு பிள்ளைங்க நிக்குதுப்பா. இவருக்கு அந்த இன்டிமேசியே வரல பாருங்க. அந்த கேப் அவ்வளோ ஃபில் பண்ணவே முடியல. இப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு 4 பேரையும் உட்கார வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னா கூட பரவாயில்ல. மோசே யார்கிட்ட விவரிச்சு சொன்னாராமா? நடந்த எல்லாத்தையும் மனைவிட்டையும் பிள்ளைகள்ட்டையும் சொல்லல. மாமனாரு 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 மாமனாரு. இப்போ அடுத்து பாருங்க, கர்த்தர் இஸ்ரவேலை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து அவர்களுக்கு செய்த சகல நன்மையும் குறித்து எத்ரோன்றது யாரு? மாமா. சந்தோஷப்பட்டு உங்களை எகிப்தியின் கைக்கும் பார்வோனுடைய கைக்கும் தப்புவித்து எகிப்தியருடைய கைக்கு கீழ் இருந்த ஜனத்தை விடுவித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன், அவர்கள் இடும்பு செய்த காரியத்தில் அவர்களை மேற்கொண்டார் என்று சொல்லி மோசேயின் மாமனாகிய எத்ரோ சர்வாங்க தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் தேவனுக்கு கொண்டு வந்து செலுத்தினான். பின்பு ஆரோனும் இஸ்ரவேல் மூப்பர் அனைவரும் வந்து மோசேயின் மாமனாருடைய தேவ சமூகத்திலே போஜனம் பண்ணினார்கள். அடுத்து மறுநாள் மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்க உட்கார்ந்தான். Hello Hello, நமக்கு வேலை தான் முக்கியம், நமக்கு பொறுப்பு தான் முக்கியம். எத்தனை வருஷம் தாண்டி மனைவியும் பிள்ளைகளும் வந்திருக்காங்க? இத்தனை வருஷம் தாண்டி வந்த மனைவியும் பிள்ளைகளிடத்துலையும் எப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு நாள் தாண்டி வாங்கப்பா, இன்னைக்கு தான்ப்பா ஃபேமிலி வந்திருக்கிறாங்க, இந்த ஒரு நாள் மட்டும் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு அடுத்த நாள் நான் வந்துடுறேன்னு சொல்லாம இந்த மோசே நைட்டு முழுக்க பேசி உட்கார்ந்துட்டு காலையில விடிஞ்ச உடனே சட்டையை தூக்கி மாட்டிட்டு ஸ்ட்ரெயிட்டா எங்க போனாரு? போய் கல்லுல உட்காண்டார்.
இப்ப பாருங்களேன், மறுநாள் மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்க உட்கார்ந்தான். ஜனங்களை பாருங்க, அதை விட மோசம். நம்ம இங்க நடத்துவோம் பாருங்களேன், ஆராதனை முடிச்சிட்டு சாப்பாடு அங்க ஆயத்தமா இருக்குது, போய் சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்னா மொத்த பேர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நம்மகிட்ட ஜெபம் பண்ணுவாங்க. சரி நம்ம ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணி போலான்னு. இவங்க மாறினதுக்கு பிறகு ஒரு ஷிஃப்ட் அடுத்து வரும் பாருங்களேன். மூக்கு முட்டை நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே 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 மனத்தோட வந்து, பாஸ்டர் பிரியாணி வேற லெவல் பாஸ்டர், நல்லா இருக்கு பாஸ்டர் அப்படின்னு வந்துட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு. ஏம்மா நான் சாப்பிட போறவனா இங்க நின்றுட்டு இருக்கிறேன், சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டு, ஆமா ஆமா நீங்க இன்னும் சாப்பிடல இல்ல, வேகமா எனக்கு ஒரு ஜெபம் பண்ணி அனுப்பி விட்டுருங்க. சரி நீங்க சாப்பிடல இல்ல, இனி போய் ஜெபம் பண்ணி சாப்பிட்டு வந்துட்டு கூட ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எதுக்கும் என்ன என்ன பண்ணிருங்க. இதே மாதிரி ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, உனக்கு மனைவி வந்தா என்ன, பிள்ளைங்க வந்தா என்ன, நாங்க காலையிலிருந்து எங்க பிரச்சனை எங்களுக்குப்பா, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் லைனா நின்று இருக்காங்களாம். இவர் உட்கார்ந்து ஜனங்கள் காலமை துவங்கி சாயந்தரம் மட்டும். மறுநாள் மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்க வந்தான். ஜனங்கள் காலையில துவங்கி சாயங்காலம் மட்டும் மோசேக்கு முன்பாக நின்றார்கள். ஜனங்களுக்கும் அவன் செய்த யாவையும் மோசேயின் மாமனார் கண்டு, நீர் ஜனங்களுக்கு செய்கிற இந்த காரியம் என்ன? நீர் ஒண்டியாய் உட்கார்ந்திருக்கவும் ஜனங்கள் எல்லாருமே காலையில துவங்கி சாயங்காலம் மட்டும் உமக்கு முன்பாக நிற்கவும் வேண்டியது என்ன என்றார். அப்பொழுது மோசே தன் மாமனாரை நோக்கி, தேவனிடத்தில் விசாரிக்கும்படி ஜனங்கள் என்னிடத்தில் வருகிறார்கள், அவர்களுக்கு யாதொரு காரியம் உண்டானால் என்னிடத்தில் வருகிறார்கள், நான் அவர்களுக்குள்ள வழக்கை தீர்த்து தேவ கட்டளையும் பிரமாணங்களையும் தெரிவிக்கிறேன் என்றான். அதற்கு மோசேயின் மாமன், நீர் செய்கிற காரியம் நல்லதல்ல, நீரும் உம்முடைய இருக்கிற ஜனங்களும் தோய்ந்து போவீர்கள், இது உமக்கு மிகவும் பாரமான காரியம், நீர் ஒருவராய் அதை செய்யக்கூடாது. இப்பொழுதும் என் சொல்லை கேளும், உமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன், தேவனும் உம்மோடு இருப்பார், நீர் தேவ சந்நிதியிலே ஜனங்களுக்காக இரும். விசேஷித்தவர்களை தேவனிடத்தில் கொண்டு போய் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களுக்கு நடக்க வேண்டிய வழியையும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தும். இப்போ கவனிங்க, இதை வாசிக்கும் போது அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க தனியாவே இப்படி செய்யாதீங்க, நீங்க கஷ்டப்படுறது மட்டும் இல்ல, ஜனங்களும் என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அதனால டீம் டீமா பிரிச்சிருங்க, 70 பேரை தெரிஞ்சுக்குங்க, பெரிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அவங்க அவங்கள்ட்ட தீக்கட்டும், முக்கியமான பிரச்சனையை உங்கள்கிட்ட கொண்டு வரட்டும், இப்படி உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்கன்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுப்பாரு. அதை ஆண்டவரும் அங்கீகரிப்பார். தொடர்ந்து இந்த ஊழியம் அப்படியே வெற்றியாய் நடக்கும். ஆனா மோசேயினுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் என்ன பண்ணலைன்னா, இந்த தலைமைத்துவ ஊழியத்துல வராம இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கும் மோசேக்கும் இருந்த இடைவெளி மட்டும்தான் காரணம். இடைவெளி மட்டும்தான் காரணம். இன்றைக்கு யாரோட ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாருன்னு தெரியல. சில ஸ்தானங்கள், சில பொறுப்புகள், சில இடங்களிலே, சில இடத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா, நீங்கள் இடைவெளி கொண்டு வர முடியவே முடியாது. அந்த இடத்துல நான் தேவை, அந்த இடத்துல எனக்கு எல்லாம் தேவை. அம்மா இருக்க வேண்டிய இடத்துல அம்மா கண்டிப்பா இருக்கணும். அப்பா இருக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா அப்பா, சத்தமா சொல்லுங்க, இருக்கணும். சில வருஷம் வரும்போது, சில வயசு வரும்போது அப்பா அவருடைய ஸ்தானத்தை இழந்துடக்கூடாது, அம்மா அவங்களுடைய ஸ்தானத்தை இழந்துடக்கூடாது. அந்த ஸ்தானத்தை இழந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த கேப்பை வேற யாராலும் என்ன பண்ண முடியாதுன்னா அதை சரி செய்யவே, சொல்லுங்களேன், அந்த தியாகத்தை பண்ணி தான் ஆகணும், அந்த தியாகத்தை செய்து தான் ஆகணும். இன்றைக்கு யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் பேசிட்டே இருக்கலாம், மகளே மகனே, உன்னுடைய வாழ்க்கையிலே நான் உன்னை வைத்த ஸ்தானத்துல எந்த ஸ்தானத்துல நீங்க கேப் போட்டிருக்கிறீங்க? அது ஆண்டவருடைய சமூகமா, வேலையா, குடும்பமா, இல்ல இவங்களை விசாரிக்கிறதுக்கு இவங்களை கத்தர் அவங்கள வச்சுட்டு யாரையோ ஒருத்தரை பிடிச்சிட்டு என்னமோ ஒருத்தரை பிடிச்சிட்டு அந்த கேப்பை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தேன். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இரண்டு குட்டி குட்டியான பிள்ளைகள் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க வந்து எனக்கு ஜெபம் பண்றதுக்காக வந்தாங்க. ரெண்டும் சின்ன பிள்ளைங்க. அவங்க அம்மா தூரத்துல நின்னாங்க. அப்ப வந்து என்கிட்ட ஜெபம் பண்ணாங்க. அப்ப நான் கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது ஜெப குறிப்பு இருக்கான்னு கேட்டேன். அவங்க ரெண்டு பிள்ளைகளுமே அநாத இல்லத்துல படிக்கிறாங்க, அநாத ஆசிரமத்துல படிக்கிறாங்க. அப்ப நான் கேட்டேன், ஏன் அநாத ஆசிரமத்துல படிக்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டா, ஒன்றும் இல்லை, எங்க அம்மா வந்து இன்னொருத்தரை, எங்க அப்பா போயிட்டாரு, அதனால எங்க அம்மா ஒருத்தர் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, அவருக்கு வந்து எங்களை பிடிக்கல, அதனால அவர் வந்து எங்களை வேண்டான்னு சொல்றாரு, அதனால எங்க அம்மா எங்களை கொண்டு போய் என்ன எங்க விட்டுருக்காங்கன்னா, அந்த வார்த்தை வந்து என்னுடைய இருதயத்தை ரொம்ப உடைச்சிருச்சு. ஸோ அப்ப அந்த அம்மாவுக்கு யார் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னா, அந்த அம்மாவுக்கு இப்ப கல்யாணம் பண்ண அந்த கணவனார் தான் முக்கியம்.
அந்த கணவனாருக்காக இப்ப புதுசா அந்த அட்ராக்ஷனுக்காக சில அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை வேணும். நான் வந்து அவங்கள தவறா சித்தரிக்கல, அவங்களுக்கு ஒரு குடும்பம் வேணும். அதுக்கு முன்னாடி இருந்த கணவனார் என்ன சித்திரவதை பண்ணாரு, எப்படி அவங்கள விட்டுட்டு போனாரு, எனக்கு ஏதாவது தெரியல, அதெல்லாம் நம்ம இது பண்ண முடியல. அவங்களுக்கு கணவன் வேண்டான்னு சொல்லலை, அவங்களுக்கு உறவு வேண்டான்னு சொல்லலை. ஆனா இப்ப ரெண்டு பிள்ளைகளையும் அனாதையாக்கிட்டு இந்த ரெண்டு பிள்ளைகளையும் விசாரிக்க கூட முடியாத அளவிற்கு தன்னுடைய பிள்ளைங்க ரெண்டு பேரும் பாசத்துக்காக ஏங்குறாங்க. ஆனா அந்த இடத்துல யார் இல்லைன்னா, அந்த இடத்துல அம்மா இல்லை, அந்த இடத்துல அம்மா இல்லை. ரொம்ப அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் மிஸ் பண்றது மாதிரி என்கிட்ட பேசினாங்க. ஸோ அந்த பிள்ளைகளுக்காக அழுது ஜெபம் பண்ணி நான் சொன்னேன், இல்லை தாவீதுக்கும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, அதனால தான் தாவீது எழுதுகிறான், என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும். உங்க அம்மா உங்க கூட இருந்தும் இல்லாத மாதிரி இருக்காங்க. ஆனா தாவீதுக்கு அப்படிதான், தன்னுடைய தகப்பனாரும் தாயும் தன்னுடைய வீட்டில் தான் படுக்க வச்சாங்க. ஆனா தனக்கு ஒரு பிள்ளை இருக்கிறதே அவங்க மறந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல தான் தாவீது வாழ்ந்தான். ஆனா அவன் வந்து அப்பாவா அம்மாவா அப்பாவா ஏசப்பாவை ஏத்துக்கிட்டான். தன்னுடைய அம்மா இருக்கிற ஸ்தானத்துல அவனுக்கு ஏசப்பா இருந்துட்டாரு, அப்பா இருக்கிற ஸ்தானத்துல ஏசப்பா இருந்துட்டாரு. அதனால அவனுடைய வாழ்க்கையில பெரிய உயர்வு இருந்துச்சு. நீயும் ஒண்ணும் பண்ணிக்கோ, உங்க அம்மா இருக்கிற இடத்துல ஏசப்பா வச்சுக்கோ, உங்க அப்பா இருக்கிற இடத்துல ஏசப்பா வச்சுக்கோ, அவங்க கண்ணுக்கு முன்னாடியே ஏசப்பா உன்னை ஆசீர்வதிப்பாருன்னு அந்த பிள்ளைகளுக்காக ஆலோசனை சொல்லி ஜெபம் பண்ணி அனுப்புனேன். அப்போ